ரூபாய் 3.50 கோடி மதிப்பீட்டில் புதிய நகராட்சி அலுவலக கட்டிடத்தை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே.என். நேரு திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் வடலூர் பகுதியில் தமிழக சட்டமன்ற அறிவிப்புகள் 2022-2023 அறிவிப்பின் கீழ் ரூபாய் 3 கோடியே 50 லட்சம் செலவில் கட்டப்பட்ட புதிய நகராட்சி அலுவலகத்தை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே.என். நேரு மற்றும் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் திறந்து வைத்தனர். நிகழ்வில் நகராட்சி ஆணையர் குணசேகரன் மற்றும் நகராட்சி அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.